சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய அரசியல் களமானது மிக பெரிய அளவுல வேகம் எடுத்து போயிட்டு இருக்கு. ஆலமரமாக செயல்பட்ட சசிகலா அவர்கள் அதிமுகல இருந்து நீக்கப்பட்டு அவர்களும் ஆனா தொடர்ந்து நான் அரசியல் களத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அம்மாவுக்கு அடுத்தபடியா ஒரே தலைவி அப்படின்னா சின்னம்மா தான். சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்கிறாரு, பொதுச்செயலாளராக இருக்கிறாரு. ஆனால் அதை மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதே போல கடக்கோடி இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள என்பது இல்ல. ஒரு விஷயம், அண்ணன் டிடிவி அவர்கள் இன்னும் தொடர்ச்சியா வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு உலகமகா துரோகியை எதிர்த்துத்தான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோம். எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அருமை அண்ணன் சொல்றாரு, எங்களுடைய பங்காளி சண்டன் சொல்றாரு. ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால அவங்களை நீக்கினது நீக்கினதா அப்படின்னு சொல்றாரு.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தேனி கர்ணன், சசிகலாவுடைய ஆதரவாளர். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி. வணக்கம், சொல்லுங்க சகோதரி.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுடைய அரசியல் களமானது மிக பெரிய அளவுல வேகம் எடுத்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திமுகவும் அவர்களுடைய அரசியல் களத்துல மிக பெரிய அளவுல முயற்சிகளும் மிக பெரிய அளவு வாக்குறுதிகளும் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இதற்கு முன்னால் அஹ் அதிமுகல ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ் ஒரு ஆலமரம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஆலமரமாக செயல்பட்ட சசிகலா அவர்கள் அஹ் அதிமுகல இருந்து நீக்கப்பட்டு அவர்களும் ஆனா தொடர்ந்து நான் அரசியல் களத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர்களுடைய தற்போதைய நிலைப்பாடு என்ன சார்?
இல்ல, நீங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க, அதிமுகவுல இருந்தாங்க. இல்ல, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அம்மா இறப்புக்கு பிறகு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடக்கோடி கொடி பிடிக்கக்கூடிய தொண்டன், வாக்கு சேகரிக்கக்கூடிய தொண்டன், அதே போல அந்த பூத்து பூத்து ஆபீஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு அந்த சாப்தாவை எடுத்து கணக்கு பார்க்கிறான் பாரு உருத்தோட, அப்படி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவுக்கு அடுத்தபடியா ஒரே தலைவி அப்படின்னா சின்னம்மா தான். அதுக்கு அடுத்தபடியா இவர்களால் செயற்குழு பொதுக்குழு கூடினாங்க, அதுல எதிர்ப்பு வந்துச்சு, பல விஷயங்கள் வந்துச்சு. சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்கிறாரு, பொதுச்செயலாளராக இருக்கிறாரு. ஆனால் அதை மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதே போல கடக்கோடி இருக்கக்கூடிய தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள என்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எப்படி தெரியும் அப்படின்னா, தொண்டர்கள் தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பத்து தோல்வி, பதினோரு தோல்வி அப்படின்னு தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டருடைய விருப்பம் என்ன, தொண்டருடைய முடிவு என்ன, தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்ற விஷயத்தை அறிந்து கழகத்தினுடைய பொது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலே கண்டிப்பாக களம் காண்கிறார்கள். அவருடைய ஆதரவாளர்கள் அத்தனை பேருமே தேர்தல் களத்துல நிறுத்த போறாங்க. கண்டிப்பா அதிமுகவுடைய வாக்கு சின்னம்மாவுக்கு தான்.
அப்படின்றதுதான்
இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
என்பதை நிரூபிக்க போறாங்க.
அதான் சார், எந்த கட்சி சார்பாக ஆஹ் சசிகலாவுடைய ஆதரவாளர்களும் சசிகலா அவர்களும் களத்துல நிக்க போறாங்க அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது சார்.
இல்ல, ஒரு விஷயம் நீங்க சொல்ற சரிதான். நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் சின்னத்தை கொடுத்திருக்கு, அதிமுக என்ற அந்த பேரை கொடுத்திருக்கு, அலுவலகத்தை கொடுத்திருக்கு. ஆனா அதிமுக தொண்டர்களை கொடுக்கலையே. தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ அதிமுக தொண்டருடைய மனநிலை என்ன என்று அறியாமல் அந்த சிட்டிங் எம்எல்ஏ எத்தனை பேர் இருக்கிறாங்க, மாவட்ட செயலர் எத்தனை பேர் இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா ஆணிவேர், அந்த ஆலமரத்துக்கு ஆணிவேர் யாரு? கடக்கோடி தொண்டை. அந்த கடக்கோடி தொண்டருடைய விருப்பம் என்ன? அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னம்மா அவர்களை மட்டும்தான் நாங்கள் பொதுச்சாக நினைக்க முடியும். ஆகவே சின்னம்மா என்ன முடிவெடுத்தாலும் சரி, என்ன ஒரு பேர்ல இயக்கத்தை ஆரம்பித்தாலும் சரி, கண்டிப்பா அதுதான் எங்களுடைய அதிமுக என்று ஆதி ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் தேர்தல் பணியை ஈடுபடுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பா அவங்க தொடர்ச்சியா சின்னம்மாவை சந்திச்சுட்டு வர்றாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. சின்னம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு தேர்தலில் நிக்கணும்னா உங்களுக்கு சகோதரி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு தேர்தலில் பிளவுபட்டு போச்சு கட்சி. அப்ப தேர்தலை சந்திக்கணும், தன்னை நிரூபிக்கணும், தொண்டருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா ஒரு இயக்கத்தை ஒண்ணு, ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு தேர்தல் ஆணையத்துல கொடுத்தா தான் சின்னம் கிடைக்கும். கண்டிப்பா ஆஹ் சின்னம்மா கூடிய விரைவில் அந்த இயக்கத்தினுடைய பேரும் சொல்லுவாங்க. அதே போல மாவட்ட வாரியாக, அதே போல மாநிலம் முழுக்க நிர்வாகிகளை நிரப்புவாங்க. அதுக்கடுத்தபடிய சின்னம்மாவுக்கென்று ஒரு முப்பத்தஞ்சு தொகுதிகள் இருக்கிறது தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல. கண்டிப்பா வேட்பாளரை நிறுத்துவாங்க, அந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. ஆஹ் சசிகலா அவர்கள் வந்து களத்துல இருக்கிறாங்க. அவர்கள் கண்டிப்பா அவர்களுடைய அரசியல் பயணம் வந்து தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அவர்களும் அரசியல் களத்துல நிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அது அது ஃபுல்லாவே வந்து அதிமுகவுடைய ஓட்டு தான், அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் கண்டிப்பா சசிகலா அவர்களை வெற்றி பெற செய்வார்கள்னு சொல்றீங்க. அதிமுக இப்போ மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சிருக்கு. இதற்கு முன்பு இருந்த டிடிவி தினகரன் அவர்கள் வெளியில போயிட்டு மறுபடியும் அதிமுக, அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள பங்கு வகிக்கிறாரு. அப்படின்றப்போ ஒரு அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணியை அமைச்சிட்டு அப்படின்னு மக்கள் மத்தியில எடப்பாடி அவர்கள் வந்து கொண்டு சென்றிருக்காங்க. அதையும் மீறி அதிமுகவுடைய ஓட்டை எப்படி ஆஹ் சசிகலா அவர்கள் வாங்க போறாருன்றதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்ல, ஒரு விஷயம் அண்ணன் டிடிவி அவர்கள் இன்னும் தொடர்ச்சியா வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு உலகமகா துரோகியை எதிர்த்துத்தான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோம், துரோகத்துக்கு எதிராக ஆரம்பித்தோம், அதே போல அதிமுகவை மீட்பதுதான் எங்களுடைய கொள்கைன்னு தான் இந்த பல ஆண்டுகளா அவர் சொல்லிட்டு வர்றாரு. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அருமை அண்ணன் சொல்றாரு, எங்களுடைய பங்காளி சண்டைன்னு சொல்றாரு. சரி, பங்காளி சண்டை, அருமை அண்ணன், சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் அண்ணன் தான் எடப்பாடி பழனிசாமி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அண்ணன் தான். சரி, அண்ணன் தான் எதுக்கு போய் என்டிஏ கூட்டணியில கூட்டணி கூட்டணி வைக்கிறீங்க, அதிமுகவுக்குள்ள போயிட வேண்டியதானு கேட்கிறேன் நான். அதுதானே தொண்டர்களுக்கு பிடிக்கல. இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பொறுப்பில்லாத தன்மை, அதே போல நிர்வாகத்திறன் இல்லை என்று பிரிஞ்சு வந்த அந்த அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்துதான் ஒரு அமைப்பாக ஏற்பட்டது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அந்த அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? அதிமுகவை மீட்க வேண்டும், அதிமுகவினுடைய தலைமை அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னமாதான் இருக்க வேண்டும். அதுதான் வந்து தொண்டருடைய கோரிக்கை. அதே போல கடக்கோடி மேல்மட்ட நிர்வாகிகளுடைய கோரிக்கையாக இருந்துச்சு. அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு தொண்டருடைய விருப்பத்தை கேட்காம இன்னைக்கு என்ன வாச்சுன்னு தெரியல, திரு டிடிவி தினகரனுக்கு என்ன அச்சுறுத்தல் தெரியல. அண்ணன் எடப்பாடின்றாரு, பங்காளி சண்டைன்றாரு. பங்காளி சண்டைன்னா போய் நேரா வீட்டுக்கு போயிடணும், அவர் வீட்டுக்கு போயிடணும் தானே. நீங்க எதுக்கு என்டிஏ கூட்டணி வீட்டுல இருக்கிறீங்க? அதிமுக வீட்டுக்கு போயிட வேண்டியதானே. கட்சியை கலைச்சு விட்டுட்டு அதிமுக வீட்டுக்கு போயிடணும் தானே. பங்காளி சண்டைன்னா இருந்தாலும் உண்மை. எங்க ஊர்ல பங்காளி சண்டைன்னா சொத்து சண்டை வரும். அதே மாதிரி சொத்து சண்டை கூட வச்சுக்கோங்க நீங்க, சொத்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்போ மொத்தமா அந்த பொது வீடான அதிமுக வீட்டுக்குள்ள போயிட வேண்டியதானே கட்சியை கலைச்சு விட்டு. நீங்க என்டிஏ கூட்டணியில இருந்துகிட்டே இது எங்களோட பங்காளி சண்டை வெங்காளி சண்டைன்னு சொன்னா கேட்கிறவன் கேன என்னான்னு கேட்கிறேன். நான் நான் என்ன சொல்ல வரேன், உனக்காவண்டி எட்டு வருஷம் ஒன்பது வருஷமா பல வழக்குகளை சந்தித்த ஒவ்வொரு தொண்டர்களும் நிர்வாகிகளும் இப்ப சிந்திக்கிறாங்க. தினகரனை காட்டிலையும் இல்ல, ஓ எடப்பாடி பழனிசாமியை காட்டிலும் தினகரன் மிகப்பெரிய சுயநலவாதி என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆகவே அதனால தான்
நீங்க இவ்வளவு விஷயங்களை நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா அந்த என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லோருக்குமே ஒரே ஒரு நோக்கம்தான். அதாவது அஹ் ஒற்றை இலக்கை கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்திருக்காங்க. அந்த ஒற்றை இலக்கு திமுக அப்படின்ற தீய சக்தியை ஆட்சி காட்டுல இருந்து அகர்த்தணும் அப்படின்றதுதான் அவர்களுடைய முக்கியமான கொள்கையா, முக்கியமான நோக்கமா, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு விஷயமா இப்ப இருக்குன்னு சொல்லிட்டு தானே சார் என்டிஏ கூட்டணி இவ்வளவு மெகா பிரம்மாண்டமான ஒரு கூட்டணியா அமைந்திருக்கு.
சரி சரி என்டிஏ கூட்டணின்னு பெருசா சொல்லிக்கலாம், அது தேசிய கட்சியோட கூட்டணி, அவ்வளவுதான். அதிமுக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக என்ன நிலையில் இருக்குன்னு முதல்ல நம்ம புரிஞ்சு பார்க்கணும், அதை அறிஞ்சு பார்க்கணும். என்டிஏ கூட்டணியுடைய தலைமை, டெல்லி தலைமை அறிஞ்சு பார்க்கணும். ஏன்னா எங்க குடும்பமே சின்ன வண்ணமா கிடக்கு, எங்க குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனை கிடக்கு. இதையெல்லாம் சேர்த்து வைக்காம பேச்சுவார்த்தை முடிக்காம ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களும் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதனால அவங்களை நீக்கினது நீக்கினதா அப்படின்னு சொல்றாரு. என்ன துரோகம் செய்தார் திரு ஓபிஎஸ் அவர்கள்? என்ன துரோகம் செய்தார்கள் திரு சின்னம்மா அவங்க? அதை நிரூபிக்க முடியுமா? ஆனா நீங்க துரோகம் பண்ணதை உலக நாடே நிரூபிக்கும். எடப்பாடி பழனிசாமி பண்ண அந்த துரோகத்துக்கு உலக நாடே உலக நாடே சாட்சி சொல்லும், அதுல எந்த மாற்றம். ஆனா சின்னம்மா என்ன துரோகம் பண்ண? உங்களை முதலமைச்சர் ஆக்குனது துரோகமா? ஓபிஎஸ் என்ன துரோகம் பண்ணாரு? உங்களை அந்த ஆட்சிக்கு அவகேடு வரும்போது உறுதுணையா இருந்து மறுபடியும் முதலமைச்சர் ஆனீங்களே, அந்த துரோகமா? சொல்லுங்க வெட்ட வழியில. அதுதான் கேட்கிறேன்.
அதனாலதான் நான் சொல்றேன், உங்களை போன்ற ஊடகங்கிட்ட வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி சொல்றீங்க. எந்த வலுவு இருக்கு? ஒரு வலுவும் கிடையாது. கணக்கோடி தொண்டருடைய ஆதரவு கிடையாது. எப்படி நீங்க தேர்தல் களம் தேர்தல் களத்தை சந்திக்க போறீங்க? தேர்தல் களத்தை எப்படி சந்திக்க போறீங்க? நீங்க நீங்க அதிகாரத்தில் இருந்து இது நாள் வரைக்கும், இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறீங்க, இது நாள் வரைக்கும் வெற்றி கண்டது உண்டா? இல்லையே. எதனால மக்கள் உங்களை விரும்பல? எதனால உங்களை தொண்டர்கள்? முதல்ல இதை கள ஆய்வு பண்ணணும் எடப்பாடி பழனிசாமி. அதை விட்டு போட்டு நீக்கணவங்க நீக்கணும்தான், போனவங்க போனதுதான். ஆஹ் இவங்க அப்பா வீட்டு கட்சி, இவங்க தாத்தன் பூட்டன் சம்பாரிச்ச கட்சி, போனவங்க போனதுதான். அதிமுக தொண்டர்கள் உருவாக்கின இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம். அதிமுக கணக்கோடி ஏர் பிடிச்சு உழுறான் பாருங்க, ஏர் பிடிச்சு உழுறான் பாரு, அந்த தொண்டை உருவாக்குன அந்த இயக்கம். இன்னைக்கு அப்படியே வந்து இந்த செயற்குழு பொதுக்குழு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை வச்சுக்கிட்டு ஆஹ் இது என் கட்சி, எங்க அப்பா வீட்டு கட்சின்னு சொன்னா, மாமாப்பிள வா, உனக்கு தேர்தல் வந்து நெருங்கிருச்சு, அறிவிக்க போறாங்க, தேர்தலுக்கு வா, உன்னைய இரட்டையிலேயே மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு, இனி ஜீரோ வாக்குறோம், மூணாவது இடத்துக்கு இரட்டையிலேயே போயிடுச்சு போன நாடாளுமன்ற தேர்தல்ல, இனி ஜீரோ வாக்குற உன்னை அப்படின்னு அதிமுகவுடைய கடக்கோடி தொண்டர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உங்க ஊடகம் காதுக்கு எட்டாது, எங்க காதுக்கு எட்டுது. ஆகவே அதே தொண்டர்கள் தான் இன்று போயஸ் கார்டனுக்கு சின்னம்மா வீட்டுக்கு அணி அணியாக படபடையாக படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். சின்னம்மா தேர்தலை சந்திங்கள், கண்டிப்பாக நாங்க வெற்றி பெற செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது சின்னம்மா சும்மா இருப்பாங்களா? அப்ப கண்டிப்பா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா வேட்பாளர்களை நிறுத்துவாங்க. முடிந்தா சட்ட சிக்கல் இருந்தாலும் அதுக்குண்டான சட்ட போராட்டங்களை நடத்தி கண்டிப்பா சின்னம்மாவும் ஒரு தொகுதியில் வேட்பாளர் நிப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இவ்வளவு விஷயங்களை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கள சூ கள சூழல்ல ஒரு காலப்போக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சின்னம்மா என்று அழைக்கக்கூடிய சசிகலா அவர்களை மக்கள் மறந்துட்டாங்க. ஏன்னா அவர்கள் களத்துல தொடர்ந்து இல்லாததுனால மக்கள் மறந்துட்டாங்க. மக்கள் மத்தியில இப்ப அதிமுக அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், அதிமுக அப்படின்னாலே அந்த என்டிஏ கூட்டணி தான், அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய பாஜக அப்புறம் மற்ற ஒரு சில பிற கட்சிகள் தான் அப்படின்னு மக்கள் மத்தியில ரிஜிஸ்டர் ஆயிருச்சு. மக்கள் கண்டிப்பா அதிமுகவை, அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுகவை மக்கள் தொடர்ந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களே ஒரு சிலர் சொல்றாங்களே சார், இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? புரிஞ்சுக்கிறீங்க
அதான் அததான் அததான் தங்கச்சி சொன்னது மாதிரி, தங்கச்சி நீங்க என்ன சொன்னீங்கன்னா, ஆஹ் அதிமுகனே எடப்பாடி பழனிசாமி, அதிமுகனே என்டிஏ கூட்டணி தலைமை, பல விஷயங்களை சொல்றீங்க. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி மக்கள் வைத்த பேர். திமுகவினுடைய பி டீம் யார்? எடப்பாடி பழனிசாமி. பாஜகவுடைய பி டீம் யார்? எடப்பாடி பழனிசாமி. இததான் மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஒற்றுமை வேண்டும். அந்த ஒற்றுமையை வலியுறுத்தி சிறை மீண்டு வெளிவந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றுபடுவோம், வென்று காமிப்போம், தீய சக்தி திமுகவை அதிகாரத்திலிருந்து துரத்துவோம்னு சொல்றாங்க. அதை விட்டுப்புட்டு நீங்க எத்தனை கூட்டணி வச்சாலும் சரி, எத்தனை பேரை கூட வச்சாலும் சரி, அது அது தொண்டர்கள் மனசுல எப்பயுமே வந்து அம்மாவுக்கு அடுத்தபடிய சின்னமா வந்து வாக்கு சேகரிக்கணும், தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், அவங்க தலைமையில தேர்தல் வியூகங்கள் வகுக்கணும், அதைத்தான் நினைக்கிறாங்க. அதை விட்டுப்புட்டு நீங்க மக்கள் சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க, மக்கள் என்ன சொல்றாங்க? ஒரு சில பேர் எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர் சொல்லுவாங்க. ஆனா கொங்கு மண்டலத்தில் நடந்த ரெண்டு இடைத்தேர்தல்ல, கொங்கு மண்டலத்தில் நடந்த ஈரோடு இரண்டு இரண்டு இடைத்தேர்தல் நடந்துச்சு, அதுலயாவது வெற்றி பெற வேணாமா அதிமுக? இல்ல அதிமுக கூட்டணி? அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சொந்த அதை சொந்த அதாவது கொங்கு மண்டலமே என்னுடைய கோட்டைன்றாரு, அந்த கோட்டைக்குள்ள மிகப்பெரிய ஓட்டை இருக்கே, அப்ப எப்படி வந்து தமிழகம் முழுக்க அவர் வெற்றி வெற்றி விட முடியும்? ஆகவே நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இன்னும் நேரம் இருக்கிறது, அண்ணா அரசியல் எப்பயும் எந்த மாற்றமும் வரலாம், அது உறுதி. ஆனா சின்னமா தலைமை ஏற்றால் அம்மாவின் ஆட்சி கண்டிப்பா உண்டு. இல்லைன்னா அதிமுக என்ற ஒரு இயக்கம் நாங்க தான் என்பதை சின்னமா தலைமையில நாங்க தேர்தலை சந்தித்து நிரூபிப்போம். அது உண்மை, அதுல எந்த மாற்றம் இல்லை, பின்வாங்க போவது கிடையாது.
சார், அதாவது இப்போ இதற்கு பின்பு இயக்கம் ஆரம்பிச்சு எப்படி மக்கள் மத்தியில சசிகலா அவர்கள் வந்து எடுத்து செல்ல போறாங்க? இதுதான் அதிமுக அப்படி, இதுதான் அதிமுகவுடைய அஹ் உண்மையான கட்சி, இதுலதான் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் அதிமுகவுடைய உண்மையான தொண்டர்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில எப்படி எடுத்து செல்ல போறாங்க? ஏன்னா இப்ப புதியதாக ஆரம்பிக்கப்பட்ட விஜய் அவர்களுடைய கட்சியே வந்து இன்னும் மக்கள் மத்தியில சரிவர எடுத்து செல்லப்படல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மேல பலரும் பல விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இப்ப வரைக்குமே விஜய் அவர்களை பத்தி சசிகலா வெளிப்படையாக எந்த ஒரு கண்டனமும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்கல. இப்போ இவர்கள் தனியா கட்சி ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்றீங்க, அந்த கட்சியை மக்கள் மத்தியில எப்படி கொண்டு சேர்க்க போறார்கள் சசிகலா அவர்கள்?
இல்ல, ஒரு விஷயம் சகோதரி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்க என்னமோ நேத்து தான் கட்சி ஆரம்பிச்ச மாதிரி நீங்க நினைக்காதீங்க. நாங்க நான் எங்க அப்பா காலத்துல இருந்து என்னுடைய காலத்துல இருந்து நாங்க கட்சியில இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஒரு தேர்தலை எப்படி அணுகணும், மக்களை எப்படி அணுகணும், அதே போல அம்மாவினுடைய கொள்கையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லணும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கையை அவர் அவங்க கடந்த அவங்க நடத்துற பொற்கால ஆட்சியை எப்படி கொண்டு போய் சொல்லணும்ன்ற விஷயங்களை நாங்க ஆல்ரெடி தயார் நிலையில் இருக்கிறோம். எங்களுக்கு இது சின்னம் என்ற தேர்தல் ஆணையம் எதை ஒதுக்கியான அந்த சின்னத்தை ஒரு மணி நேரத்தை தமிழகம் முழுக்க பரப்பக்கூடிய வல்லமையும் எங்கிட்ட இருக்கிறது. ஆகவே சின்னமா கூடிய விரைவில் அறிவிப்பாங்க கண்டிப்பா. ஆஹ் அந்த தேர்தல் ஆணையம் என்று சென்றாலே ஒரு இயக்கம் தனியாக தேவைப்படுகிறது, அந்த இயக்கத்தை அறிவிப்பாங்க கண்டிப்பா. ஒரு கூட்டணியும் தேவைப்படுகிறது, அந்த கூட்டணியும் அறிவிப்பாங்க. அது பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கும்.
ஆஹ் திமுகவுக்கு எதிராகவும் துரோகத்துக்கு எதிராகவும், திமுகவுக்கு எதிராகவும் துரோகத்துக்கு எதிரான கூட்டணியாக இருக்கும். அந்த கூட்டணி அம்மாவின் ஆட்சி கொண்டு வரும். அதுதான் எங்களுடைய கொள்கையா இருக்கு. கண்டிப்பா சின்னம்மா அதை செய்வாங்க கூடிய விரைவில். அது சம்பந்தமா சகோதரி நிறைய பேச போறோம்.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் வந்து தொடர்ந்து நடக்குதா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதற்குண்டான முடிவும் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் நமக்கு தெரியும். தொடர்ந்து அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரி, நன்றி நன்றி.